அலைகடலென திரண்டிருக்கும் சகோதரிகளே, சகோதரர்களே, நார்மலாக இந்த ஃபஸ்ட் இயர் காலேஜில் சேரும்போது சீனியர்ஸ்லாம் வந்து ரேகிங் பண்ணுவாங்க. அதே மாதிரி இங்கே நிறைய பேர் சென்டர் கோஆர்டினேட்டர்ஸாக இந்த ஜோனில் ஆயிருக்கீங்க. அதே மாதிரி டிஸ்ட்ரிக்ட் கோஆர்டினேட்டர்ஸ், அதில் ஒன்று ரெண்டு மாற்றங்கள் சில இடங்களில் நடந்திருக்கு. நம்ம என்ன பண்ணணும், என்ன பண்ண போகிறோம், என்ன பண்ணிகிட்ருக்கோம், இது ஒரு தன்னிலை விளக்கம் இல்லை, பொதுநிலை விளக்கம். நான் சொல்லக்கூடிய ஆங்கிலத்தில் சொல்லக்கூடிய நாலு எழுத்துக்களை மனசில் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுலேருந்து சில விஷயங்களை உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். I G E R, மூன்று எழுத்தில் என் மூச்சு இருக்கும் மாதிரி இந்த நாலு எழுத்தில் உங்களுடைய மூச்சு இருக்கும். இந்த நாலு எழுத்துக்களை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம வாழ்க்கையை அணுகக்கூடிய முறையில் இரண்டு விஷயமாக பார்க்கலாம். Circle of influence, circle of control அப்படின்னு இரண்டு விஷயங்களை சொல்லுவாங்க. எதை என்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்க முடியும், எது என் கட்டுப்பாட்டுக்குள் இல்லை. இது தெளிவாக புரிஞ்செடுத்துனா நமக்கு நம்மளுடைய பணியில் பாயிண்ட் டியை ஏற்றாமல் வேலை செய்ய முடியும். நம்ம பணியில் இருக்கிற பிரச்சனை பணி இல்லை, சுற்றி இருக்கிறவங்க ஏதாவது ஒன்று நமக்கு சொல்லிகிட்டே இருப்பாங்க, நீ இது செஞ்சிருக்கலாம், அது செஞ்சிருக்கலாம். ரொம்ப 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 உலகத்திலேயே கொஞ்சம் பேருக்கு தான் இந்த பாயிண்ட் டின்றது கொடுக்காம ஆண்டவன் படைச்சிட்டாரு. ஆனால் மற்றவங்க எல்லாருக்குமே பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த பாயிண்ட் டின்றது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். அதனால் இது உங்களுக்கு புரிஞ்சிருச்சுன்னா circle of influence, circle of concern, எது என் என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியும், எது என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியாது. இந்த நாலு எழுத்துக்களையும் அந்த வட்டத்திற்குள் பிரித்து பார்க்க போகிறோம். அதுக்கு என்ன அர்த்தம்?
இதை என்னுடைய பணியில் எப்படி நான் பிரயோகிக்கப் போகிறேன்? ஏற்கனவே நான் ஃபங்க்ஷனரியாக இருந்தேன்னா இன்னும் எப்படி பெட்டராக இதை அப்ரோச் பண்ண முடியும்? இல்லை ஃபஸ்ட்டு டைம் ஃபங்க்ஷனரி, அந்த காலத்தெல்லாம் ஆங்கிலத்தில் இடியட்ஸ் கைடுன்னு ஒன்று வரும், முட்டாள்களுக்காக. சீரியஸாகவே நான் சொல்கிறேன், ஜோக்குக்கு இல்லை. Idiots guide to become first time மேனேஜர்லாம் book இருக்குது. நெட்டில் தேடிங்கன்னா அந்த காலத்து பிடிஎஃப் எல்லாம் கிடைக்கும். முதல் முறையாக நீ மேலாளராக ஆகக்கூடியவனாக இருந்தால் ஒரு முட்டாளுக்கும் புரியக்கூடிய வகையில் எழுதப்பட்ட புத்தகம், முட்டாள்களுக்காக எழுதப்பட்ட புத்தகம் அல்ல. அதை படிச்சீங்கன்னா அப்படியே போய் செய்ய முடியும். அதை போன்ற சில விஷயங்களை உங்களுடைய வேலை பளுவை இன்னும் குறைச்சு அவுட்புட்டை இன்னும் பெட்டராக மாற்றக்கூடிய சில விஷயங்கள் இந்த நாலு எழுத்துல இருக்கு. என்ன நாலு எழுத்து? அப்பா கரெக்டாக நோட்ஸ் எழுதி ஒன்றாம் கிளாஸ் பாஸ் பண்ணிட்டீங்க. இப்போ ரெண்டாம் கிளாஸில் போயிட்டு அந்த எழுத்துக்கு என்ன வார்த்தைன்றது சொல்லுவோம். அதுலேயும் சந்தேகமா? ஐ அப்படின்னு எடுத்து பார்த்தீங்கன்னா Daaji அடிக்கடி சொல்லக்கூடிய ஒரு விஷயம், நம்மளுடைய ஆன்மீக பயிற்சியும் நம்மளுடைய வாழ்க்கையும் நம்ம மாஸ்டருக்காகவும் மிஷனுக்காகவும் செய்யக்கூடிய பணியும் இந்த ஒரு வார்த்தையிலே கொண்டுடலாம். இன்டென்ட், நோக்கம். Daaji அடிக்கடி சொல்லக்கூடிய விஷயம், நோக்கம் தூய்மையாக இருந்ததுன்னா மற்ற எல்லா விஷயம் கரெக்டாக இருக்கும். ஒரு அபியாசியுடைய நோக்கம் என்னவாக இருக்கணும்? நியமம் மூன்றில் சொல்லப்பட்டபடி இருக்க வேண்டும். உங்களுக்கு தெரியலன்னா அப்படியே திரும்பி பார்த்தீங்கன்னா இந்த பக்கத்தில் சோகத்தில் எழுதிடும். காத்தால அழகாக ஒருத்தர் அதை படித்த உடனே என்ன இவ்வளோ வேகமாக கரெக்டாக சொல்கிறாங்களேன்னு திரும்பி பார்த்தா இந்த பக்கம் பார்த்து படிக்கிறாங்க. பரவாயில்ல விடுங்க. அவங்களுக்கு வந்து சரி வாங்க விடுவோம், அப்புறம் பாலிடிக்ஸில் போகிற மாதிரி ஆகிடும். சீட்டு பார்த்து படிக்கிற பழக்கம். இந்த நோக்கம் என்னுடையது என்னன்றது உங்களுக்கு முதல்ல புரிதல் இருக்கான்றத ஒரு கேள்வி நீங்களே கேட்கணும். முதல்ல நீங்கள் ஒரு இன்டென்ஸ் அபியாசி, ப்ரிசெப்டர்னாலே இன்டென்ஸ் அபியாசின்னு பாபுஜின்னு சொல்லியிருக்காரு. அதை தான் நம்மளுடைய குருநாதர்கள் சொல்கிறாங்க. என்னுடைய நோக்கம் முதல்ல என்னுடைய ஆன்மீக பயணத்தை சார்ந்ததாக இருக்க வேண்டும். சாரிஜி மகாராஜ் அடிக்கடி சொல்லக்கூடிய வார்த்தை, உனக்கு நீ முதல்ல ஹெல்ப் பண்ணிட்டு அப்புறம் சொசைட்டிக்கு ஹெல்ப் பண்ணு. தனக்கு தானே ஹெல்ப் பண்ண முடியாதனால உலகத்துக்கு ஹெல்ப் பண்ண முடியாது. எதனால் இது சொல்கிறேன்? நான் பல இடங்களில் முன்னாடி சொல்லியிருக்கேன். ரெண்டாயிரத்தி பதினாறில் ஒரு ஒர்க்கிங் கமிட்டி மீட்டிங் நடக்கும்போது நாங்கள் ஒரு பத்து பதினஞ்சு பேர் இருந்தோம். இப்போ Daaji எங்கெல்லாம் பார்த்து அப்போ தான் இந்த Heartfulness பேர் மாற்றி மெதுவாக வரக்கூடிய நேரம். நம்ம யங் ஃபங்க்ஷனரி யாரோ உள்ளே வராங்க. அப்போது எல்லாரையும் கேட்டார், இவ்வளோ நல்ல மார்க்கம் நூறு வருஷமாக இலவசமாக கொடுத்துட்ருக்கோம், ஒன்றரை ரெண்டு கோடி வருஷம் எடுத்தால் கூட அவ்வளோ ஈஸியாக அடைய முடியாத ஒரு குறிக்கோளை ஜஸ்ட் லைக் that சில வருடங்களிலேயே கொடுக்கக்கூடிய ஒரு வழி இருக்குது, ஏன் எல்லாரும் எடுத்துக்கல? ஒரு பொருள் நன்றாக இருந்து சுலபமாக, சுலபம் சொல்ல முடியாது, நன்றாக இருந்து ஃப்ரீயாகவும் கிடைக்குதுன்னு எல்லாரும் எத்தனை நேரத்துக்கு எடுத்துருக்கணுமே, எதுக்கு நூற்றி இருபது வருஷம்? ரீசெண்டாக ஒரு டேட்டா பாயிண்ட் படிச்சுட்டு இருந்தேன். டெலிஃபோன் உலகளாவி பரவுவதற்கு அறுபது வருஷம் ஆச்சு. டிவி உலகளாவி பரவறதுக்கு கிட்டத்தட்ட முப்பது வருஷம். டிக்டாக்கு உலகளாவி பரவறதுக்கு மூணு நாள் ஆச்சு. இந்தியாவில் பேன் பண்ணி வச்சிருக்காங்க, அது வேற விஷயம். அதன் மூலமாக மக்களுக்கு ஒரு பயன் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக எல்லாரும் எடுத்துப்பாங்க. இலவசம் டிக்டாக்கு டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்ணுறது இலவசம். அப்படின்னா ஏன் நம்மளுடைய மார்க்கத்தை யாரும் அவ்வளவு டக்குன்னு ஏன் எடுத்துக்கிறது அப்படின்ற ஒரு கேள்வி என்கிட்ட ஒருத்தர் ஒரு பதில் சொல்லிட்டு வந்தாங்க. என்னுடைய டேர்ன் வரும்போது நான் சொன்ன பதில் சிரிச்சார். அதை கேட்டுட்டு அவர் ஒன்றும் பதில் சொல்லலை. நம்ம எல்லாரும் பண்ணக்கூடிய ஒரு தப்பு, போய் Heartfulness பயிற்சி பற்றி, தியானத்தை பற்றி, சுத்திகரிப்பை பற்றி, பிரார்த்தனையை பற்றி பேசிட்டா உடனே எதிர்க்கிறவன் ஒத்துன்றுவான் அப்படின்ற ஒரு நினப்பு நமக்கு இருக்கு. டெம்பரரியாக வேணா ஒத்துப்பாங்க. ஏன் அவங்க தொடர்ச்சியாக நம்மளுடைய சிஸ்டமில் பார்த்தீங்கன்னா ஹெச்ஆர்லலாம் இருக்கிறவங்களுக்கு இது ஒரு சிம்ம சொப்பனம், ஆட்ரிஷன் சொல்லுவாங்க, வேலையை விட்டு போகிறது. பத்து இருபது முப்பது பர்சன்ட் ஆட்ரிஷன் வந்தாலே எல்லாம் பயப்பட ஆரம்பிச்சாங்க. நம்ம சிஸ்டமில் தொண்ணூறு சதவீதம் ஆட்ரிஷன். நேற்றுடைய ஆர் இன்றிலே என்பதை அழகாக ப்ரூவ் பண்ணுற சிஸ்டம் நம்மளது தான். ஒரு மூணு வருஷம் ஒரு ஆள் தாண்டலைன்னா மூணு வருஷத்துக்குள்ள, ஒரு வருஷத்துலேருந்து மூணு வருஷத்துக்குள்ள கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீத மக்கள் ஏதோ ஒரு காரணத்தாக விட்டு போயிடுறாங்க. இப்போ இங்கே இருக்கிறவங்களுடைய முகங்கள் திரும்பி பார்த்தீங்கன்னா அநேகமாக எல்லாரும் இங்கே பல வருடங்களாக பார்த்துட்டு இருக்கு.
அப்படி இருக்கும் பொழுது எதனால் நமக்கு நம்மளுடைய மார்க்கத்தை அனைவரும் எடுத்துக்கொண்டு அரவணைத்து கொண்டு செல்ல முடியவில்லை என்ற கேள்விக்கு நான் சொன்ன பதில், நம்ம அன்பார்ச்சுனேட்லி ப்ராடக்டை பற்றி பேசுகிறோம், அவன் ஆனால் உங்களை பார்க்குறான். தன்மை மாற்றம் பற்றி பேசுகிறோம், கோபம் வராதுன்னு பேசுகிறோம், சந்தோஷமாக இருக்கும்னு பேசுகிறோம், எது எதுவுமே உன் மூஞ்சிலே இல்லையே. அவன் சயின்டிஃபிக்காக அனலைஸ் பண்ணல. பார்க்கும்போது நமக்குன்னு ஒரு ஒரு கட் ஃபீல்னு சொல்லுவாங்க, நமக்குள்ள உள்ளேருந்து ஒரு குரல் சொல்லும், ஏ அவன் பொய் சொல்கிறான், இதெல்லாம் அவன் ப்ராக்டிஸ் பண்ணியிருந்தான்னா இவன் இதுவாக மாறி இருக்கணும்ல. இன்னும் அதே கோப குணம், வீட்டில் இன்னும் சண்டை போடுறதா பரவாயில்ல பேசிக்கிறாங்க, நேற்று கூட உங்கள் வீட்டில் சண்டையாமே, நீங்கள் இங்கே வந்து நீங்கள் உலக அன்பை பற்றியும் சமாதானத்தை பற்றி பேசுகிறீங்க, உங்கள் வீட்டில் விட்டு இருக்கிற கல்லை நான் பொறுக்கி வச்சு நானே வீடு கட்டிட்டேன், இதை மாதிரி பக்கத்து வீட்டுக்காரன் ஏற்று வீட்டுக்காரெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது என்னுடைய மாற்றத்தை கொண்டு வராமல் மற்றவர்களிடம் நான், ராமகிருஷ்ண பரமஹம்சர் கதையை எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு. ஒரு குழந்தை சக்கரை சாப்பிட வேணாம்னு சொல்லி அவங்க அம்மா வந்து கேட்குறாங்க. நாலு வாரம் கழிச்சு வான்னு சொல்கிறாங்க. நாலு வாரம் கழிச்சு வாங்கன்னா சக்கரை சாப்பிடாத அந்த குழந்தை நிறுத்திடு. அந்த அம்மாவுக்கு அறிகுது, இதை முன்னாடியே சொல்லி தொலைச்சிருந்தா நாலு வாரம் ஒரு அரை கிலோ சக்கரை மிச்சமாக இருக்குமே. அவர் சொல்கிறதாக ஒரு கதை படிச்சிருக்கோம். எனக்கு அந்த பழக்கம் இருக்கிறது, அதை நான் மாற்றும் வரை நான் எப்படி அட்வைஸ் பண்ண முடியும்? இது நமக்கு ஒரு பெரிய பிரச்சனை. இதனால தான் நான் முதல்ல சொன்னேன், அபியாசினுடைய நோக்கம், நான் என்னுடைய குருநாதர் என்னிடம் என்ன மாற்றத்தை விரும்புவாரோ நியமம் மூன்றின் படி அதுவாக நான் மாறுவதற்கான அனைத்து முயற்சிகளும் எடுத்துக்கிட்டேன். மாறிட்டேனா இல்லையன்றது என் கையில் இல்லாமல் இருக்கலாம். நிஜமாகவே சின்ன வயசுல சத்தியமான தலையை தூட்டு சொல்லணும், ஏன்னா பொய் சத்தியம் செஞ்சால் செத்து போயிடும் அப்படின்னு ஒரு நம்ம ஊரில் ஒரு அந்த அந்த மாதிரி ஒரு எண்ணம் உண்டு. நம்ம அதை செய்கிறோமா? அந்த இன்டென்ட்ல முதல்ல ஒரு ஃபங்க்ஷனரிக்கு முதல் இன்டென்ட் நோக்கம், என்னுடைய பயிற்சியானது அப்பழுக்கற்ற தூய்மையான அக்மார்க் ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கா? அப்படி இல்லைன்னா நம்மளுடைய ஃபங்க்ஷனரி ரோலை நம்மளால் சரியாக செய்ய முடியாத முதல்ல எழுதி வச்சுக்கணும். சென்னையில் விவிஎஸ்ன்னு சொல்லுவோம், வாயில் வடை சுடுறது. நம்ம அழகாக வாயில் வடை சுடுவோம், இதை பண்ணுங்க அப்படி ஆகிடும், அதை பண்ணுங்க இப்படி ஆகிடும், பதிமூணாவது புள்ளி போயிடுவீங்க, பன்னெண்டாவது புள்ளி போயிடுவீங்க. நம்ம போனோமா நமக்கு தெரியும். ஒரு அபியாசியின் ஆன்மீக முன்னேற்றம் ஒரு அபியாசிக்கு தெரியும் பலமுறை நம்ம குருநாதர்கள் சொல்றாங்க. அந்த நோக்கம் என்னுடைய ஆன்மீக பயிற்சி என்னுடைய குருநாதர் எதிர்பார்ப்பது போல் இருக்கிறதா இல்லையா? இல்லை என்றால் நான் என்ன செய்ய வேண்டும்? இந்த கேள்வியை நம்ம தினசரி கேட்கணும். இதுக்கு தான் இந்த பக்கம் மூணு, இந்த பக்கம் பத்து, டென்த்து மேக்ஸிம். டென்த்து மேக்ஸிமில் ரொம்ப அழகாக இப்போ கூட ரீசெண்டாக ஒரு தில்சேலியோ எதோ ஒன்றத்தில் Daaji எக்ஸ்பிளைன் பண்ணும்போது சொல்கிறாரு, தெரிந்தும் தெரியாமலும் செய்யும் தவறு. ஏன்னா தெரிஞ்ச தவறு எதுக்கு மன்னிப்பு கேட்கணும், அதை செஞ்சிருக்கவே கூடாது. மன்னிப்பு கேட்பது என்பது எப்பொழுதுமே தெரியாத தவறுகளுக்கு தான். தெரிஞ்ச தவறுகளுக்கு கேட்கணுன்ற அவசியம் இல்லை. ஏன்னா அது தெரிஞ்சு செய்தா இருந்தால் செய்யவே கூடாது. அப்போ நீ மனுஷனே கிடையாதுன்னு சொல்ற. இந்த நோக்கம் என்னுடைய அபியாசி என்ற பயணத்தில் எனக்கு தெளிவாக இருந்ததுன்னா என்னோட ஃபங்க்ஷனரி ரோலில் எனக்கு ஒரு நோக்கம் தெளிவாக இருக்கும். அது என்ன நோக்கம் அப்படின்றத நீங்க தான் முடிவு பண்ண, யாரும் சொல்ல முடியாது. என்னுடைய நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய குருநாதர் பணியை எந்த அளவுக்கு என்னால் சுமைகளை குறைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நான் குறைச்சேன்னா அந்த அளவுக்கு அவருடைய பணியை அவர் இன்னும் செம்பட பெட்டரா செய்ய முடியும். உதாரணத்துக்கு தமிழ்நாடுக்கு ஒரு பொறுப்பாளர் அப்படின்ற ஒரு பொறுப்பு கொடுத்துருக்காரு. ஸோ தமிழகம் அப்படின்ற இந்த மாநிலத்தில் அவருக்கு அவங்களாம் பார்த்துப்பாம்பா, எனக்கு அந்த பிரச்சனை கிடையாது அப்படின்ற எண்ணம் அவருக்கு வரணும். வந்துட்டா இல்லையான்னு அவர் தான் கேட்கணும். அப்படி வந்ததுன்னா அதில் சில விஷயங்கள் நம்ம செய்யணும். அதை நான் அடுத்தடுத்து வரும்போது சொல்கிறேன். இது எதற்காக இவ்வளோ விலவாரியாக பேசுகிறேன்னா, ஒன்றும் நிறைய நேரம் இருக்குது, எனக்கு ட்ரெயின் இன்னும் ரெண்டு மணி நேரம் இருக்குது. ரெண்டாவது, மீண்டும் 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 பேசுவதற்கு முன்னால் இதை பதிவு செய்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணி நம்ம மக்கள் அதில் ஒரு அட்வான்டேஜ் இருக்குது. என்ன ஷேர் பண்ணாலும் கேட்க மாட்டாங்க. நான் நிறைய பேருக்கு தெரியாது, என்னுடைய பல ப்ரிசெப்டர் டாக்ஸை நான் போடுறேன்னா இரநூறு முந்நூறு பேர் கூட பார்க்கறது இல்லை. ஓ பேசுனீங்களா அப்படிங்களா, என்னென்ன சொன்னீங்க? கஷ்டப்பட்டு எஸ்பி பாலசுப்ரமணியம் மாதிரி மூச்சு விடாமல் நாற்பது நிமிஷம் பேசிட்டு அப்படியே கொஞ்சம் சாராம்சத்தை சொல்லிட்டீங்கன்னா நான் போய், ஏன்னா அதில் போய் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கேளுங்கள், அனைவருக்கும் பகிருங்கள். நம்ம இசைச்சிட்ட சொல்லுவேன், அவங்க யாரும் கேட்காம அப்படியே ஃபார்வர்ட் பண்ணி விடுவாங்க. எப்படி தெரியும்னு கேட்குறீங்கன்னா பேசும்போது தெரியும். எந்த ஒரு விஷயத்தில் அவங்களுக்கு சந்தேகம் வருதோ அதுக்கு நான் ஏற்கனவே பதில் சொல்லி அதை அவங்க காதில் வாங்கலை. இது இசைச்சிக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்கும் போதும். அப்பேற்பட்ட அப்பா டாக்கரான்னு என்னன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா நான் இல்லை, நானும் கற்றுட்டு இருக்கேன் நிறையா விஷயங்கள் புதுசு புதுசாக.
நேரடியாகவும் அபியாசிகளுடனும் மற்ற ப்ரிசெப்டர்ஸ் ஃபங்க்ஷனரிஸோடு பழகும்போது பல விஷயங்கள் நமக்கு கண்ணாடிக்கு முன்னாடி நிற்கிற மாதிரி தெரியுது. அதை பார்த்து சரி பண்ணிட்டு இருக்கோம். சாரிஜி மகாராஜ் ஒரு முறை சொன்னார், மாஸ்டரை தவிர அத்தனை பேருமே ஒர்க் இன் ப்ரோக்ரஸ் அப்படின்னார். ஒர்க் இன் ப்ரோக்ரஸ்னால் இன்னும் வேலை நடந்துட்டு இருக்கு, சாலையில் பணி நடைபெறுகிறதுன்னு போர்டு வச்சிருப்பாங்க. அதை போல என் மேல் பணி நடந்து கொண்டே இருக்கிறது. நான் பர்ஃபெக்ட் இல்லை, யாருமே பர்ஃபெக்ட் இல்லை அவரை தவிர. ஆனால் அவங்களுடைய ஹியூமிலிட்டியில் அவங்களே நான் இன்னும் மாறிட்டு இருக்கேன்னு சொல்லி சொல்கிறாங்க. அது அவங்களுடைய ஹியூமிலிட்டியை காட்டுது. அப்போ என்னுடைய நோக்கம், என்னுடைய ஆன்மீக பயிற்சி பர்ஃபெக்டாக இருக்கா? இதுக்காக தான் நம்மளுக்கு நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி இன்ட்ராஸ்பெக்ட் பண்ணுறதுக்கு டைம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. தெரிந்தும் தெரியாமலும் செய்யக்கூடிய தவறுகள்ன்றது மனித அளவில் சார்ந்த தவறுகள் அல்ல. ஆன்மீக பயிற்சியில் நீங்கள் செல்லும் செய்யும் தவறுகளும் சேர்ந்ததுன்றது முதல்ல புரியணும். அது நிறைய பேருக்கு தெரியறதில்லை. ஒருத்தரை திட்டாங்க, நைட்டு மன்னிப்பு கேட்டேன், அது ரொம்ப சின்ன விஷயம். என்னுடைய பயிற்சியை இன்னைக்கு நான் ஒழுங்காக செய்யலை, அதுதான் இருக்கிறதுக்குள் உயரிய தவறு. நிறைய பேர் மைண்ட் வாய்ஸ் கேட்குது, ஆங்க நான் டெய்லி பண்ணிட்டு இருக்கேன். சில நேரங்கள் அப்படி இப்படி ஆகும். ஒரு பண்டாரா நடக்குது, அங்கே அங்கே இருக்கும், வாலண்டியர் பணி பண்ணுறோம். சில நேரத்தில் சில பயிற்சிகள் மிஸ் ஆகும், அது அண்டர்ஸ்டாண்டபிள். ஆனால் அதே டிஃபால்ட் செட்டிங்காக மாற்றினோம்னா டென்த்து மேக்ஸிமில் என்னுடைய ஆன்மீக பயிற்சிகளில் தெரியாமல் செய்யும் தவறுகள், நம்மளுடைய ப்ராக்டிஸ் அந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா நமக்கு ரொம்ப சிம்பிள். காத்தால பாயிண்ட் பி கிளீனிங்கில் ஆரம்பித்து நைட் டென்த் மேக்ஸிம் முடிச்சு படுக்கிற வரைக்கும் மொத்த பயிற்சி எலிமெண்ட் ஏழுலேருந்து எட்டு இவ்வளோதான். அதில் டெப்த்தில் நீங்கள் போகிறது, அதில் வரக்கூடிய கண்டிஷன், அதில் வரக்கூடிய தன்மை மாற்றம், அது உங்கள் கையில் இருக்குது. பயிற்சி இவ்வளோதான், சிலபஸ் டிஃபைன், ஒன்றும் பெருசாக டிஃப்ரென்ஸ் கிடையாது. இதை நீங்கள் ஒழுங்காக செஞ்சேன்னா, டெப்த்தில் செஞ்சேன்னா, இல்லை ஏதாவது குறை வச்சேன்னா, தெரிஞ்சு வச்சேன்னா, தெரியாமல் வச்சேன்னா, தெரியாமல் வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஆக்சுவலாக ப்ரிசெப்டர்ஸ்க்கு கம்மி. ஏன்னா உங்களுக்கு ப்ராக்டிஸ் நீங்கள் எல்லாரும் சொல்லிக் கொடுக்குறீங்க. ஸோ உங்களுக்கு அது நல்ல உள்ள டீச்சர் வந்து எனக்கு சிலபஸ் தெரியாதுன்னு சொல்லக்கூடாது. ஏன்டா மேத்தமேட்டிக்ஸ் கிளாஸ் போய் ஃபிசிக்ஸ் எடுத்து, ஓ நான் மேக்ஸ் டீச்சரா சார், எனக்கு யாரும் சொல்லவே இல்லை, ஓ நான் ப்ரிசெப்டரா, அப்பப்போ பேட்சை பார்த்து தான் கண்டுபிடிக்க வேண்டியதாக இருக்குது. அது அல்ல. ஸோ முதலில் நான் சொன்ன மாதிரி இந்த இன்டென்ட், நோக்கம் என்பது என்னுடைய ஆன்மீக பயிற்சி என்னுடைய குருநாதரை மகிழ்ச்சி ஏற்படுத்தும் விதத்தில் அமைந்திருக்கிறதா இல்லையா, இதற்கான பதிலை நீங்கள் சொல்லலைன்னா ஸ்ட்ரெயிட்டாகவே உங்கள் ஃபங்க்ஷனரி ரோலை நீங்கள் டிஸ்கவுண்ட் பண்ணிடலாம். நீங்கள் பெருசாக ஒன்றும் வடிவேலு பாஷையில் சொல்லணும்னா பெருசாக ஒன்றும் ஆணி நம்மளால பிடுங்க முடியாது. முதல் கோணல் முற்றும் கோணல்.
அதனால தான் மீண்டும் மீண்டும் நம்மளுடைய குருநாதர்கள் நம்மளுக்கு வார்னிங் கொடுக்குறாங்க. தொண்ணூற்றி ஒன்பது சதவீத ப்ரிசெப்டர்ஸ் ப்ரிசெப்டர்ஸ் ஆன உடனே அவங்களுடைய ஆன்மீக முன்னேற்றம் அப்படியே நின்று விடுகிறதுன்னு Daaji சொல்கிறார். இந்த தடவை நான் போகும்போது கூட பல முறை அவரை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிது. ஒரு ரெண்டு மூணு வாரம் முன்னாடி அந்த நாலு மாநிலங்கள் ஒரு யூனியன் பிரதேசத்துக்கு ஒரு மீட்டிங் நடக்கும், என்ன பேச சொன்னார். நீங்கள் ஒருவேளை கேட்டிருக்கலாம், என்னோட நீ பேசினால அதெல்லாம் சொல்லு அப்படின்னார். டக்குன்னு ஸ்கிரிப்ட் இல்லாமல் இறங்கி விட்டார். அதில் அவர் சொன்ன ஒரு விஷயம் எனக்கு இது ஒரு புரியாத புதிராகவே இருக்கிறது. நான் அவங்கள யாரையும் முன்னேற வேணாம்னு நிறுத்துறதும் இல்லை, முன்னேறணும்னு நான் ஒன்றும் அவங்கள புஷ் பண்ணுறதும் இல்லை, அவனா நிறுத்திக்கிறான். எனக்கு இன்னும் இதுக்கு பதில் புரியலை பிரகாஷ் அப்படின்னார். ஏன் இவங்க தொண்ணூத்தொம்பது சதவீத ப்ரிசெப்டர்ஸ்? நான் அப்புறம் அவரை பார்த்துட்டு கிளம்பி சென்னைக்கு திரும்பி வரும்போது அதுக்கப்புறம் யோசிக்க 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 எனக்கு திரும்பி பேக் டு பேசிக்ஸ்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க. எப்பப்பெல்லாம் உங்களுக்கு எதுலையாவது சந்தேகம் வருதோ, ஒரு நல்ல கிரிக்கெட்டர் டெஸ்ட் மேட்ச் விளையாடும்போது முதல் பால் ரெண்டாவது பால் அவுட் ஆகிட்டாருன்னா உடனடியாக நெக்ஸ்ட்ல போயிட்டு திரும்பி ப்ராக்டிஸ் பண்ணுவார். ஏதோ மிஸ் ஆயிருக்கு, என் ஸ்டான்ஸை நான் ஒருவேளை மாற்றிருக்கலாம், கையில் வர பாலை கவனிக்காமல் விட்டுருக்கலாம், திரும்பி என்ன ப்ராக்டிஸ் பண்ண. எப்பப்பெல்லாம் எனக்கு ஒரு தேக்க நிலை ஸ்டாக்னேஷன் எனக்கு ஃபீல் ஆகுதோ அப்பப்பெல்லாம் என் ப்ராக்டிஸை நான் ரீவிசிட் பண்ணணும். தினசரி ரீவிசிட் பண்ணிங்கன்னா பெட்ரு. நைட்டு டைரியில் எழுதுங்க, இன்னைக்கு நான் ப்ராக்டிஸை ப்ரிஸ்கிரைப் படி பண்ண, ஆத்மார்த்தமாக பண்ணேன். ரெண்டே விஷயம்தான், எப்படி செய்ய வேண்டுமோ செய்தேன், முழு இதயத்துடன் செய்தேன். கிளீனிங் பண்ண சொன்னாருங்க, கண்ணை மூடின்னு ஆ ஓகே ஆ சுப்பா நெக்ஸ்ட்டு. அது சட்டப்படி கரெக்டு, சட்டப்படி கிளீனிங் முடிச்சிட்டிங்க. ஆனால் அதனுடைய முழு தாக்கம் உங்களுக்கு வந்திருக்குமா இல்லையான்றது உங்களுக்கு தான் தெரியும். இதை செய்ய ஆரம்பிக்கும் பொழுது நோக்கம் ஆட்டோமேட்டிக்காக அவரை நோக்கி திரும்ப ஆரம்பிக்கும். ஏன் பல ப்ரிசெப்டர்ஸ்க்கும் ஃபங்க்ஷனரிஸுக்கும் இந்த பேட்ஜையோ இல்லை இந்த சர்டிஃபிகேட்டையோ இந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டரையோ வாங்கின உடனே எதனால் ஒரு மனதில் மாற்றம் ஏற்படுகிறது? ஹிந்தியில் அந்த காலத்தில் பாபுஜி காலத்தில் சொல்லுவாங்களாம், பவுன்ச்சிய வேலோ. அவர் ஒரு ஃபங்க்ஷன்.